Nellai மாவட்டம் பொன்னாக்குடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மழையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக நமது நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சியில் செய்தி வெளியான நிலையில் உடனடியாக ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை திட்ட இயக்குநர் சரவணன் பள்ளியை நேரில் ஆய்வு செய்தார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சுடலைக்குமார் வழங்க கேட்கலாம். சுடலைக்குமார், வணக்கம். இது தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
நெல்லை மாவட்டம் பொன்னாக்குடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலாக, அதாவது இரண்டாயிரம் ஆண்டு இந்த பள்ளியானது ஓட்டு கட்டிடத்திலிருந்து கான்கிரீட் கட்டிடமாக கட்டப்பட்டது. அப்பொழுது முதல் தற்பொழுது வரை பலமுறை பழுது பார்த்த பின்பும் கடந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி அறுபத்தி எட்டு லட்சம் செலவில் பழுது பார்த்த நிலையில் கடந்த சில நாட்களாக, கடந்த மூன்று நாட்களுக்கு மேலாக பெய்த அந்த கனமழையின் காரணமாக பள்ளியினுடைய வகுப்பறை முழுவதுமாக மழைநீர் மழை மழை தண்ணீராக காட்சியளித்திருக்கிறது. அங்கு மாணவர்கள் சரியாக அருகிலுள்ள ஓட்டு கட்டிடத்திலிருந்து தான் பயின்று வருகிறார்கள். இந்த சூழலில் உடனடியாக அதனை நடவடிக்கை எடுக்க வேண்டும், அந்த பழுது பார்த்தது குறித்து உடனடியாக விசாரணை விசாரணை செய்ய வேண்டும் என்று அந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இது தொடர்பாக நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சியில் இன்று பிற்பகல் செய்தி வெளியிட்டிருந்த நிலையில் உடனடியாக தற்பொழுது திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை திட்ட இயக்குநர் சரவணன் அவர்கள் நேரடியாக சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார். அந்த பள்ளியில் மழையை ஒழுகுவது குறித்து உடனடியாக ஆய்வு மேற்கொண்ட அவர் நம்மிடம் தொலைபேசியில் தெரிவித்த பொழுது நாளைய தினமே இந்த இதற்கான புனரமைப்பு பணிகள் என்பது தொடங்கப்படும் என்று அதற்கான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் திட்ட இயக்குநர் சரவணன் தெரிவித்திருக்கிறார். இன்றைய தினம் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டதன் அடிப்படையில் நாளைய தினம் பொறியாளரை உடனடியாக அனுப்பி அந்த பணிகள் அனைத்தும் நாளைய தினமே துவங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இது இந்த நிலையில் அந்த பள்ளியைச் சேர்ந்த மாணவர்களும் அப்பகுதி மக்களும் நம்ம நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சிக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.